இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மட்டும் ராகு நல்லதே செய்வார். ராகுவால் தான் மிகப்பெரிய யோகமெல்லாம் கிடைக்கும். இது வந்து ரகசியம். உளுந்த வடை வாங்கி கொண்டு போய் எல்லாத்துக்கும் தர்றது, தானம் கொடுக்கறது. இது ராகு காலத்தில் ஒவ்வொரு ராகு காலத்துலையும் பண்ணீங்கன்னா ராகுவுடைய பிரியத்துக்கு நீங்கள் ஆளாயிருவீங்க. விஷயம் ராகு காலம் மோசமானதும்பாங்கல்ல, உங்களுக்கு நல்லது. ஓம் நாகத் வஜாய வித்மகே கட்க கஷ்டாய தீமகி தன்னோ ராகு பிர. அற்புதம் ஆனந்தம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் பாரம்பரிய சித்த வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம் மெய்யன்பர்களே, அதாவது ஐந்து இடங்கள், ஐந்து ராசிகள். அந்த ஐந்து ராசிகளும் அந்த ஐந்து ராசிக்காரங்க மட்டும் ராகுவை இறுக பற்றினார். இது ஒரு ரகசியம். இது வந்து இதுவரை ஜோதிடர்களால் சொல்லாத ஒரு ரகசியம். எப்படி ஜோதிடர்களே இதுவரைக்கும் எந்த நூலிலும் காணப்படாத, ஜோதிடர்களே சொல்லாத ஒரு அரிய ரகசியம். இது வந்து சித்தர்கள் மூலமாக தியானத்தில் கிடைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தகவல் விஷயம். அதனால உங்களோட நம்முடைய அற்புதமானந்தம் சேனல் உங்களுக்காக இந்த ஜோதிட ரகசியத்தை பகிர்கின்றது. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு நாமேடா எருதுகண்ணி நண்டு சுறா ஐந்திடத்தில் கருநாகம் கூடி நிற்க பூமேடை தினத்திலும் பூமெத்த ராஜயோகம் உண்டுங்கிறது பாடல். அப்ப இந்த ஐந்து ராசிக்காரர்களும் அது இருக்கா உங்களுக்கு ராகு அதில் இருக்கா இல்லையாங்கிறலாம் அப்புறம். ராகு அப்படிங்கிற அந்த பிளானட், அந்த கிரகம் மேஷம், ரிஷபம், கன்னி, துலாம், மீனம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மட்டும் ராகு நல்லதே செய்வார். ராகுவால் தான் மிகப்பெரிய யோகமெல்லாம் கிடைக்கும். இது வந்து ரகசியம். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? திருநாகேஸ்வரம் வாழ்க்கையில் திருநாகேஸ்வரம் அடிக்கடி போகணும். ராகு காலத்தில் போய் திருநாகேஸ்வரத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது, விசேஷம். அப்போ நீல கலர் ட்ரெஸ் அணிகிறது விசேஷம். அது ராசியை பற்றி பிரச்சனை இல்லை, கலர்லாம் அந்த ராசிக்கு மேட்டரே கிடையாது. மேசம்னா சிவப்பு, கன்னினா பச்சை அப்படிலாம் கிடையாது. இங்கே எல்லாமே மாறிடும், ராகு தான். அப்போ ராகுனா கருநீல கலர், கருநீலக்குடி என்று ராகு பகவானுடைய ஸ்தலத்துக்கு பேர் கருநீலக்குடி. அதுதான் திருநாகேஸ்வரம், கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு. சரி, இந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். மேசராசி மெய்யன்பர்கள், மேசராசி மெய்யன்பர்கள், மேசராசி மட்டும் இல்லை, மேசத்துல பிறந்தவங்க, கன்னி ராசிக்காரங்க, ரிஷபராசிக்காரங்க, கடகராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க, இந்த ராசிக்காரர்கள் எல்லாருமே யாரை வழிபடணும்? ராகு பகவானை. ராகு காலம் டெய்லி ஒன்றரை மணி நேரம் ராகு காலம் வரும். காலண்டரை பார்த்து நீங்கள் டயத்தை எடுத்துங்க. அந்த ஒன்றரை மணி நேரம் ராகுக்காக, ராகு பகவானுடைய நேரத்தில் எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. இதில் ஒரு அதிர்ஷ்டத்தை சொல்லட்டுமா? அதிர்ஷ்டம் வர்றதுக்கு வழி, உளுந்தங்கஞ்சி தயார் பண்ணி வச்சுங்க. முடிந்தவங்க, முடியலைன்னா அதை பற்றி கவலை கிடையாது. இல்லாட்டி உளுந்து ஒரு கருப்பு உளுந்து, தோல் எடுக்காத உளுந்து ஒரு ஐம்பது உளுந்தை எடுத்து மடித்து பாக்கெட்டில் வச்சுங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. இவர்கள் இந்த ராகுவை பூஜிப்பதும் ராகு ஸ்தலத்துக்கு போகிறதும் பாம்பை கும்பிட்றதும் சராசரியாக உங்கள் ஊர் கோயில்களில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகுவை போய் ராகுக்கு வ- வ- வழிபாடு பண்ணுறது, தேங்காய் பழம் உடைக்கிறது, அர்ச்சனை பண்ணுறது, இந்த உளுந்து உளுந்த வடை வாங்கி கொண்டு போய் எல்லாத்துக்கும் தர்றது, தானம் கொடுக்கறது, இது ராகு காலத்தில் ஒவ்வொரு ராகு காலத்துலையும் பண்ணீங்கன்னா ராகுவுடைய பிரியத்துக்கு நீங்கள் ஆளாயிருவீங்க. அதே மாதிரி தோல் நோய் இருக்குல்ல, தோல் நோய்க்காரங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறது, இந்த வெள்ளை வெள்ளையாக வந்துடுமே உடம்பு, அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணணும். நீங்கள் அவங்களாம் உதவி செஞ்சீங்கன்னா ராகு பகவான் ரொம்ப சந்தோஷப்படுவார். ராகு பகவானுடைய யோகம் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி கோமேதகம்னு ஒரு கல் இருக்குது. அந்த கல்லை வாங்கி ராகு காலத்தில் செஞ்சு, எல்லாமே ராகு காலம் தான். ராகு காலத்தில் தான் நீங்கள் ஒரு வேலையை ஆரம்பிக்கணும். mesham, rishabam, kadagam, கன்னி, மீனம், துலாம், இந்த ராசிக்காரங்க மட்டும் கோமேதக கல் ராகு காலத்தில் கையில் போட்டுக்கிட்டீங்கன்னா, அந்த செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் கையில் போட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு அற்புதமான காரியம் நடக்கும். நீங்கள் நினச்செல்லாம் நடக்கும். ராகு உங்களோட பயணிப்பார். இதுதான் உங்கள் இந்த ராசிக்காரங்களுக்கு தான் ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை ராகு கொடுப்பார். இதை தெரிஞ்சுக்கங்க. ஆக ராகுவை நீங்கள்லாம் பூஜை பண்ணீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கலரு, அதே மாதிரி நாலாம் நம்பர் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தரும், வெற்றியை கொடுக்கும். ராகு காலத்தில் ஒரு காரியத்தை பண்ணீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். இதெல்லாம் யாரும் சொல்லாத விஷயம். ராகு காலம் மோசமானதும்பாங்கல்ல, உங்களுக்கு நல்லது. ராகு உங்களுக்கு உதவியாக உதவி செய்வார். ராகு உங்களுக்கு நல்லதே செய்வார். ஆக ராகு பகவானை நீங்கள் கொண்டாட கொண்டாட உங்களுடைய திண்டாட்டங்கள் தீர்ந்துவிடும். உங்கள் வாழ்க்கை கொண்டாட்டமாக மாறும். சரியா? ஆகவே இந்த நிமிடத்திலிருந்து இந்த ராசிக்காரர்கள் ஆமேடாகிறது, அதாவது mesham, rishabam, kadagam, கன்னி, துலாம், மீனம், இந்த ஆறு ராசிக்காரர்களும் ஒரு அற்புதமான ஒரு மகா மந்திரமா ராகு பகவான் வச்சுக்கணும். ஓம் நாகத் வஜாய வித்மகே கட்க கஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை விடாம சொல்லணும். சொல்லிட்டு வாங்க.
திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்களை பெறுவீர்கள். திடீர் மாற்றம், கண்டிப்பாக மாற்றம் வரும். என்ன மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி மாறும். எப்படி எந்த மாதிரி பிரச்சனையாக உங்களுக்கு இருந்தாலும் சரிதான். நாகத்வஜாய வித்மகே கட்க கஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத் என்று சொன்னாலே பிரச்சனை மாறிவிடும். எப்படி? தன்னோ ராகு பிரச்சோதயாத், நாகத் வஜாய வித்மகே கட்க கஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயா என்று சொல்லிவிட்டாலே பிரச்சனை தீர்ந்துவிடும். இது வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. நான் சொன்னதை பூரா சரியாக க கடைப்பிடிங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நீங்கள் மீண்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லை, திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். எப்படி திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்படும்? கோமேத நல்லா புரிஞ்சுங்க. கோமேதக கல் ராகுக்குரியது. கோமேத கல்லை வந்து மோ மோதிரமாக கையில் மாட்டிக்கணும். கோமேதக கல் ப்ளூ நீல, அதாவது டார்க்கு ப்ளூ கருநீல கலர், அதை வந்து ட்ரெஸ்ஸாக போட்டுக்கணும். செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்தில், ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் ஒரு காரியத்தை முயற்சி பண்ணி யாரையும் பார்க்க வேணும், அந்த மாதிரி எதுவாக அதெல்லாம் நீங்கள் செயல்பட்டு ஆரம்பிச்சிங்கன்னா அது நடந்து விடும். அப்போ இந்த மந்திரங்களை தொடர்ந்து நீங்கள் அது ராகு காலத்தில் டெய்லி ஒன்றரை மணி நேரம் வருது இல்லை, அந்த ராகு காலத்தில் எதுவும் சாப்பிடாம அந்த ஒன்றரை மணி நேரம் மட்டும் எதுவும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும்? நாகத் வஜாய வித்மகே கற்க கஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாது என்று இந்த மந்திரத்தை ஜெபித்து கொண்டிருந்தால் நல்ல மாற்றம் ஏற்படும். ஆகவே இப்படி செய்து அப்படி வாழுங்கள். Arputham Anantham.